மூன்றாவது முழக்கம் அந்தரங்கமானது. அது என்னது? ஒரே அரசு. என்னைக்கு சொன்னோம் நாங்க அரசாங்கம் அமைக்கணும் அப்படின்னு நாங்க சொன்னோமா? அரசாங்கத்துக்காக வேண்டி பாடுபட்டோமா? அரசை பிடிப்பதற்காக வேண்டி ஈடுபட்டோமா? சரி, அரசாங்கம்னு சொல்றதா இருந்தா அந்த அரசை உண்டாக்குவதற்கு நாங்கள் என்ன செஞ்சோம்? அதையாவது சொல்ல முடியுமா? அரசை உண்டாக்க வேண்டும், இஸ்லாமிய அரசை நிறுவ வேண்டும் அப்படின்னு பல பேர் போட்டி போட்டு வந்த நேரத்தில், முஸ்லீம் சமூகத்திற்குள்ளே அறியாமையினால் பிதற்றி திரிந்த நேரத்தில் அப்படிப்பட்ட ஒரு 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 கொள்கை தேவையில்லை, இஸ்லாத்தில் அப்படி சொல்லப்படலை, நபிகள் நாயகம் அப்படி வலியுறுத்தலை, உங்கள் பகுதியில் என்ன அரசு இருக்கிறதோ அந்த அரசின் பாதையில் நீங்கள் பயணம் செய்யுங்கள். அரசாங்கத்தை அமைத்து ஒரு தேசத்தை நிர்மாணித்து தேசத்தின் தலைவராக உருவெடுப்பது இஸ்லாத்தினுடைய லட்சியம் இல்லை, ஒரு நல்ல முஸ்லீமாக வாழ்வது மட்டுமே இஸ்லாத்தினுடைய லட்சியம் என்று சொல்லி எத்தனை கூட்டங்களில் பேசியிருக்கிறோம். அதை பேசியதற்காகவே எத்தனை பேரிடத்திலே நாங்கள் எதிர்ப்புகளை பிரச்சனைகளை சம்பாதித்திருக்கிறோம். எங்கள்கிட்ட அந்த கொள்கை இருக்கா? சரி, அந்தரங்கமானது தானே, அந்த அந்தரங்கத்தை நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க? அதுவே ரகசியமா இருக்குது, வெளியே தெரியாம இருக்குது, உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? அந்த அந்தரங்கத்தை நீங்க எப்படி கண்டுபிடித்தீர்கள்? பொய், 100% பொய். அடுத்து சொல்றாரு, வகாபிசத்தின் வயது அதிகபட்சம் 3 நூற்றாண்டுகள். இந்திய இஸ்லாம் குறைந்தபட்சம் வகாபிசத்தை காட்டிலும் 1000 ஆண்டுகள் மூத்தது. அது எங்களுக்கு மேட்டரே இல்லையே. அது 3 நூற்றாண்டாயிருந்தா என்ன, 2 நூற்றாண்டாயிருந்தா என்ன, 3 நாளாயிருந்தா என்ன, எங்களுக்கு என்ன? நாங்கள் அதையா ஃபாலோ பண்ணுகிறோம்? அதுவா எங்களுடைய, அவரா எங்களுடைய தலைவர்? அந்த கொள்கை எங்களுடைய கொள்கை. நபிகள் நாயகத்தின் கொள்கை தான் எங்கள் கொள்கை. அவர்கள் போதித்த போதனை தான் எங்கள் போதனை. நபிகள் நாயகம் அன்றைக்கு என்ன சொன்னார்களோ அதை இன்றைக்கும் எங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்பது எங்களுடைய லட்சியம். அதனால எத்தனை நூற்றாண்டு போகுது, அது எவ்வளவு நாள், இது எவ்வளவு நாள், வயசை பார்க்க வேண்டிய, ஆண்டுகளை பார்க்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. அடுத்து என்ன சொல்றாரு? இஸ்லாத்தில் அடிப்படையில் மதம் என்பது கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையிலான ஒப்பந்தம். அது ஆன்மீகமயமானது. அதில் கட்டாயத்துக்கோ பலப்பிரயோகத்துக்கோ இடமே இல்லை. ஏனைய சமூகங்களுடனான உறவையும் சகிப்பு தன்மையையும் தன் வாழ்நாள் நெடுகிலும் போதித்திருக்கிறார் முகமது நபி. ஆனா இவங்க அப்படி இல்லை. முடிக்கிறார், இவங்கள்ட்ட அப்படி இல்லை. எப்படி இல்லை சொல்லுங்க? நாங்க இதுக்கு மாற்றமா என்ன நடந்தோம், எப்ப நடந்தோம், எப்ப எங்கள்கிட்ட சகிப்புத்தன்மை இல்லாம போச்சு, எப்ப நாங்க வன்முறையாளராக மாறணும், எப்ப நாங்க ஆயுதம் தூக்கணும், எப்ப மற்றவங்களை அடிச்சு நொறுக்கணும், எப்ப கோயில்களுக்குள்ள புகுந்தோம், எப்ப தர்காக்களை உடைச்சோம், என்ன செஞ்சோம்? தர்காவுக்கு போன கையை உடைச்சிருவோம்னு சொன்னோமா? காலை உடைச்சிருவோம்னு சொன்னோமா? குர்ஆன் என்ன சொல்கிறதோ அதுதான் எங்களுடைய வாழ்க்கை நெறி என்று ஆனதற்கு பிறகு நாங்கள் எப்படி கட்டாயப்படுத்துவோம்?
இப்படிதான் எங்க மேல புகார் வாசித்தார்கள், கட்டாயப்படுத்துகிறார்கள். RSS இந்துத்துவ இயக்கங்கள் எல்லாம் என்ன சொன்னது? முஸ்லிம் இஸ்லாத்தை எப்படி வளர்த்தார்கள்? கட்டாயத்தில் வளர்த்தார்கள், வாழ்முனையில் வளர்த்தார்கள், மிரட்டி மிரட்டி வளர்த்தார்கள். இந்துத்துவ இயக்கங்கள் ஒட்டுமொத்த முஸ்லிம்களின் மீதும் என்ன குற்றச்சாட்டை முன்வைத்தார்களோ அதை இந்து தமிழ்நாளில் குறிப்பிட்ட முஸ்லிம் இயக்கத்தின் பேரிலே சுமத்தி இருக்கிறது. வேற வித்தியாசம் ஒன்றும் இல்லை. அவன் மொத்த சமுதாயத்து மேலே சொன்னா நீங்க குறிப்பிட்ட சமூகத்தில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பிரிவின் மேல சொல்லி இருக்கிறீங்க, அதுவும் பொய் இதுவும் பொய். வெள்ள நிவாரண நேரங்களில் பணிகளில் ஈடுபட்டோமே, செய்தது யார்? நான் கேட்கிறேன். நீங்கள் தூக்கி பிடிக்கிற இந்த சூஃபிச ஷியாயிச சிந்தனை உடையவர்கள் வந்து களத்திலே நின்றார்களா? யாரெல்லாம் இந்த தர்கா வழிபாட்டை எதிர்க்கிறார்களோ அப்படிப்பட்ட முஸ்லிம்கள் தான் களத்திலே நின்றார்கள். வேற யார் நின்னது? பணியாற்றியது யார்? பல கோடிக்கணக்கான ரூபாய்களை அள்ளி கொடுத்தது யார்? உயிரை பணயம் வைத்து மக்களை காப்பாற்றியது யார்? சொல்லுங்க பார்க்கலாம். ஒருத்தரையும் காணுமே. நாங்க தானே செஞ்சோம். நாங்க ஏதோ வன்முறையாளர்கள், சகிப்புத்தன்மையற்றவர்கள், எல்லாத்தையும் ஒற்றை தட்டையாக கொண்டு நிப்பாட்டி எல்லாத்தையும் அழிச்சிருவோம், நான் தான் உசுரை காப்பாத்துறேன். அது இஸ்லாம் சொல்லுச்சே, இறைவன் சொன்னானே, இறைவன் சொல்கிறான் என்பதற்காக, இறை தூதர்கள் சொன்னார்கள் என்பதற்காக அந்த மனித நேயத்தை நாங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறோமே, இதுதானே இஸ்லாம். இதுல எங்க பிழையை கண்டீர்கள்? அடுத்து அதோடு சேர்த்து இன்றைக்கும் தென் மாவட்டங்களில் சியான், அப்பு, சாச்சா, சாச்சி, மாமா, மச்சான் என்றெல்லாம் பரஸ்பரம் இந்துக்களும் முஸ்லிம்களும் அழைத்துக் கொள்ளும் உறவுகள் தமிழகத்தினுடைய சமூக நல்லிணக்க மரபின் நீண்ட வேர்களை நமக்கு உணர்த்துபவை. இதை நாங்கள் எங்க கெடுத்தோம்? இன்னும் சொல்ல போனால் தமிழகத்து அமைப்புகளிலேயே இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்ற பெயரால் முஸ்லிம் அல்லாத மக்கள் இருக்கிற பகுதிகளில் சென்று அங்கே நிகழ்ச்சிகளை நடத்தி முஸ்லிம் அல்லாத மக்களோடு கலந்துரையாடலில் ஈடுபட்டு உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேளுங்கள் என்று மனம் திறந்தவர்களை கேட்க வைத்து அவர்களோடு ஒரு நட்பு ரீதியான உறவை உண்டாக்கி சமீப காலமாக ஏற்பட்டிருந்த பிளவுகளை எல்லாம் அடைத்து சரி செய்து முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாத மக்களுக்கும் இடையிலே ஒரு நல்லிணக்கத்தை நாங்கள் ஏற்படுத்தவில்லையா? எங்கெல்லாம் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்ற நிகழ்ச்சியை நடத்தினோமோ அந்த ஊர்களில் போய் கேட்டு பாருங்கள், அந்த மக்கள் என்ன சொல்கிறார்கள்? இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்பட வேண்டும், அடிக்கடி நடத்துங்க, மாதம் மாதம் நடத்துங்க, அப்பொழுதுதான் நம்முடைய உறவு தலைக்கும். நமக்கிடையிலே சில மத வெறியர்கள் உள்ளே புகுந்து உறவை கெடுக்கிறார்கள். முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் இடையிலே பிளவை உண்டு பண்ணுகிறார்கள். அது உடைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற பரஸ்பரம் புரிந்துணர்வை உண்டாக்குகிற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று சொல்லி அந்த மாமான் மச்சான் என்ற உறவுகள் எங்களுடைய நிகழ்ச்சிகளால் மேம்பட்டிருக்கிறதே. கணக்கெடுத்து பாருங்கள், இந்த உண்மையை நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். அடுத்து இன்னொரு கதை. சமீபத்தில் உடல் நலம் சரியில்லாமல் இருந்த ஒரு நாளில் நாடக ஆசிரியர் பொன்னேஸ்வரன் விசாரித்தார்.
வைத்தியம் ஒரு பக்கம் நடக்கட்டும், 3 இடம் சொல்றேன், அவசியம் போயிட்டு வாங்க. திருவொற்றியூர் பட்டினத்தார் சமாதி, திருவான்மியூர் பாம்பன் சுவாமிகள் சமாதி, அண்ணா சாலை ஹசரத் சையது மூசா ஷா தர்கா. பொன்னேஸ்வரன் ஒரு பிராமணர், டெல்லியில் வசிப்பவர். ஒரு பிராமணர் டெல்லியில வசிக்கிற ஒருத்தர், அவர் எல்லா கோயிலுக்கும் போப்பான்னாராம், எல்லா முஸ்லீம் தர்காவுக்கு போன்னு சொன்னாராம். அதனால நீங்க சொல்றது சரியா? நாங்கள் சொல்வது என்ன, அவருடைய கொள்கை என்ன, ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாமா? யார் எதை சொல்கிறார்னு பார்க்கணும். ஒருத்தர் அசைவம் சாப்பிடுறவர், மாடு ஆடு மாடு கோழி எல்லாம் இறைச்சி சாப்பிடுவார். இன்னொருத்தர் சைவ பிராணி, அவர் இறைச்சி சாப்பிட மாட்டார். இப்படிப்பட்ட ரெண்டு பேர்ல அசைவம் சாப்பிடுறவர் சொல்றாரு, வா நீ சாப்பிடுற நான் சாப்பிடுறேன். ஆடு மாடு சாப்பிடுறவர் சொல்றாரு, கொண்டா கத்திரிக்காவா நான் சாப்பிடுறேன், வெண்டைக்காவா சாப்பிடுறேன், புடலைக்காவா சாப்பிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி சைவம் சாப்பிடுகிறவர் அவர் கூப்பிட்டா, நீ வா உங்களுக்கு நான் சாப்பிடுறோம்ல, நீ சாப்பிடுற வெண்டைக்காய் கத்திரிக்காய் புடலைங்காய் நான் திங்கிற மாதிரி நான் திங்கிற ஆட்டையும் கோழியையும் மாட்டையும் நீ தின்னு சொன்னா இது சமூக நல்லிணக்கமா? இது ஒற்றுமையை உண்டாக்குமா வேற்றுமையை உண்டாக்குமா? உனக்கு பிடிச்சதை நீ செய், எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறேன், இதானே சரியா இருக்க முடியும். அவர் யாரு? பிராமணர். பிராமணர்னாலே பல கொள்கையை ஏத்துக்கிட்டவர், பல கடவுள் இருக்கு நம்புறவர். அவர் இந்த கடவுளையும் வைப்பாரு, அந்த கடவுளையும் வைப்பாரு, அந்த கடவுள் வைப்பாரு. எத்தனை கடவுளை திரும்ப திரும்ப நீங்க கொண்டு வந்து கொடுத்தாலும் எல்லாத்தையும் சேர்த்து வைப்பாரு. எங்க கொள்கை அப்படி இல்லையே, மொத்தத்துல ஒண்ணுதானே. அப்படி கேட்டால் அந்த கேள்வி எவ்வளவு மட்டமானதோ அதை விட ஒரே ஒரு இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று சொல்லுகிற முஸ்லிமை பார்த்து நீ அங்கு செல், இங்கு செல், அதை வணங்கு, இதை வணங்கு, தர்காவை கும்பிடு என்று சொல்லுவது அதை விட மட்டமானது. அடுத்து சொல்றார், தர்காக்கள் வழிபாட்டிற்குரிய இடங்களோ இல்லையோ, வெவ்வேறு சமூகங்களை இயல்பாக ஒன்று சேர்க்கும் இடங்கள். அந்த வகையில் தர்காக்கள் மீதான தாக்குதல் மத சார்பின்மை மீதான தாக்குதல், சகிப்புத்தன்மை மீதான தாக்குதல். தர்காக்கள் மீது தாக்குதல் நடத்தினா அதை மத சார்பின்மைக்கு எதிரான தாக்குதலாம், சகிப்புத்தன்மைக்கு எதிரான தாக்குதலாம். அதனால தர்கா வழிபாடு வேணும், எல்லாரும் வந்து போற இடம். ஏன் பள்ளிவாசல் வேணும், பள்ளிவாசல் வந்து போற இடமா இருக்க கூடாதா? தர்கா என்பது முஸ்லிம்களின் அடையாளமாக இருக்கிறது. முஸ்லீம்கள் வணங்குகிற, முஸ்லீம்கள் உருவாக்குகிற, முஸ்லீம்கள் கட்டி வைத்திருக்கிற ஒரு வழிபாட்டு தலமா இருக்குது. அந்த இடத்துல முஸ்லீம் அல்லாத மக்கள்லாம் வந்து சேருங்கன்னு சொல்றீங்களே, ஆனா இஸ்லாத்துல தர்கா இல்ல, நபிகள் நாயகத்தினுடைய போதனையில தர்கா இல்ல, இல்லாத ஒண்ணு முஸ்லீம்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதை விலக்கி விட்டு இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட பள்ளிவாசலுக்குள்ளே அனைவரும் வந்து சேரக்கூடாதா? நீங்க சொல்ல மாட்டீங்க.
தர்காவுல எல்லாரும் கூடுங்கன்னு சொல்வதை போல பள்ளிவாசலில் அனைவரும் கூடுங்கன்னு சொல்ல மாட்டீங்க. ஏன்? பள்ளிவாசலுக்கு வந்தால் சமத்துவத்தை பார்ப்பார்கள், வழிபாட்டு முறையை பார்ப்பார்கள், ஒழுக்க நெறிகளை பார்ப்பார்கள், இஸ்லாத்துடைய கட்டளைகள் கற்றுக் கொடுப்பதை பார்ப்பார்கள். ஆகா, அங்க போனா மனசு மாறி இஸ்லாத்துக்குள்ள போயிட்டா என்ன பண்றது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் என்ன செய்வது என்ற அச்சம் உங்களை தர்காக்களை நோக்கி. ஏன் அங்க போனா யாரும் மாற மாட்டாங்க? ஏன்? அவங்க கோயில்ல என்ன நடக்குதோ அதே தான் தர்காவில் நடக்குது. அங்கே நிற்க வைத்து வழிபட்டால் இங்கே சமாதியாக வழிபாடு. அங்கே சிலைகளுக்கு பட்டு துணி என்று சொன்னால் இங்கே சமாதிகளுக்கு பட்டு துணி. அங்கேயும் குத்து விளக்கு, இங்கேயும் குத்து விளக்கு, அங்கேயும் சாம்பிராணி, இங்கேயும் சாம்பிராணி. அங்கிருக்கிற பல்வேறு காரியங்கள் ரொம்ப தெளிவாக இஸ்லாம் ஒரு தனித்தன்மை கொண்ட மார்க்கமாக இருக்கிறது என்ற சிந்தனை ஒரு புறத்திலே உண்டாகிவிடக் கூடாது என்பதற்காக பள்ளிவாசலை விட்டுவிட்டு தர்காக்களை நோக்கி நீங்கள் மக்களை அழைக்கிறீர்கள். வேறு என்ன உங்களுடைய நோக்கம், உங்களுடைய பின்னணி வேறு என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம்.